ஹாய், நான் இம்மானுவேல். முதலாம் maravarman sundara pandyan காலத்தோட கல்வெட்டு வந்து தேவக்கோட்டை வட்டம் சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கிற சானவயல் அப்படிங்கிற ஒரு ஊரில் கிடச்சிருக்கு. அதை பற்றி தான் வீடியோவில் பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? ஓகே. சானவயல் அப்படிங்கிற ஊர் வந்து பார்த்திங்கன்னா சரியாக வந்து சிவகங்கை மாவட்டம் அப்புறம் புதுக்கோட்டை மாவட்டம் ரெண்டு மாவட்டங்களோட எல்லையில் தான் இந்த ஊர் இருக்குது. இந்த ஊரில் வந்து ஒரு பெரிய கல்வெட்டு கிடச்சிருக்கு. அந்த கல்வெட்டு வந்து பார்த்திங்கன்னா 4 அடி உயரமும் 1.75 அடி அகலமும் இருக்கிற ஒரு கல்வெட்டு இருக்குது. இந்த கல்வெட்டில் மொத்தம் 114 வரிகள் இருந்து இருந்திருக்கு. இந்த கல்வெட்டு வந்து பார்த்திங்கன்னா சோழர்களோட ஆட்சியை முடிவு கொண்டு வந்த பாண்டிய மன்னனான முதலாம் சுந்தரபாண்டியன் அவரோட காலத்தில் இருந்த ஒரு கல்வெட்டு அப்படின்னு தெரிய வந்திருக்கு. இந்த கல்வெட்டு வந்து முதலாம் சுந்தரபாண்டியன் அவரோட 6வது ஆட்சியாண்டில் போஆ 1222 தை மாதம் அப்படிங்கிற ஒரு நாளில் வந்து இந்த கல்வெட்டு வந்து எழுதப்பட்டிருக்கு. இந்த கல்வெட்டு வந்து எதை பற்றி அப்படின்னு கேட்டிங்கன்னா தலையூர் நாடு, அப்புறம் தலையூர் நாட்டில் இருக்கிற சிற்றனூர், திருத்தெங்கூர் அப்படிங்கிற ரெண்டு ஊர்களில் இருக்கிற உடையார் திரு நாகேஸ்வரமுடைய நாயனார் கோயிலுக்காண்டி ஸ்ரீ கோயில் ஸ்ரீருத்ர ஸ்ரீ மகேஸ்வரர்கள் அப்படிங்கிற பரிகாரியங்கள் செய்கிறவங்க வந்து பொன்மாரி அரசு மௌலமாணிக்கம் அப்புறம் திருக்கான் பேருடைய உடையார் மௌல சக்கரவர்த்தி அவங்கக்கிட்ட வந்து பக்கள் வந்து விலை கொடுத்து கோயிலுக்காண்டி அமுதப்படி சாத்தப்படி உள்ளிட்ட நிவர்த்தங்களுக்காண்டி வந்து காணி நிலத்தை மிதிலை குற்றத்து பாம்பாற்று தலிதங்க மங்கலத்து பொன்னுடையான் செய்யுந்த வந்தவன் அப்படிங்கிற செய்யுந்த வந்தவன் செம்பியன் பல்லவராயன் அப்படிங்கிறவரோட பெயரில் வந்து பிடிபாடு பண்ணி கொடுத்ததா வந்து இந்த கல்வெட்டு வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த தேதிக்கு அப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா தலையூர் நாடு அப்படின்ற ஒரு பேர் இருக்கும். அந்த தலையூர் நாடுங்கிற வந்து இப்போ இருக்கிற சிவகங்கை மாவட்டம், புதுக்கோட்டை மாவட்டம், அப்புறம் ராமநாதபுரம் மாவட்டம், 3 மாவட்டங்கள் உள்ளடக்கி தான் தலையூர் நாடு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த தலையூர் நாட்டில் வந்து சிற்றனூர், திருத்தெக்கூர் அப்படின்னு 2 ஊர் இருக்குது. இந்த ஊருக்கு முக்கியமாக இருக்கிற உடையார் திரு நாகேஸ்வரமுடைய நாயனார் அப்படிங்கிற ஒரு சிவன் கோவில், உடையார் திரு நாகேஸ்வரமுடைய நாயனார் அப்படிங்கிற ஒரு சிவன் கோயில் இருக்குது. இந்த ஒரு சிவன் கோயிலுக்காண்டி படிக்காரியங்க செய்கிறவங்க எல்லாரும் சேர்ந்து பொன்மாரி அரசு மௌலமாணிக்கம் அப்படிங்க, மௌலமாணிக்கம் அப்புறம் திருக்கான் பேருடையரான அப்படிங்கிறவங்க வந்து யாருன்னு கேட்டிங்கன்னா, இவங்க ரெண்டு பேருமே வந்து பொன்மாரி அரசு அப்படின்னு ஃபஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. இதில் பொன்மாரி அரசுங்கிறது அரசு அலுவலருக்கான பெயர்கள். இவங்க வந்து அரசாங்க அதிகாரிகள் அப்படிங்கிறதுக்கான பெயர்கள் தான் பொன்மாரி அரசு அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அவங்களோட பெயர்கள் கொடுத்துருக்காங்க. அது என்னென்னா மௌலமாணிக்கம் திருக்கான அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. மௌலமாணிக்கம் திருக்கான் அப்படின்னு இருக்குது. பேருடைய மௌல சக்கரவர்த்திகள் அப்படிங்கிற பேருக்கு திருக்கான் பேருடைய மௌல சக்கரவர்த்திகள் அப்படின்னு இருக்குது. இங்கே ரெண்டு பேருமே வந்து அரசு அலுவலர்கள் அப்படின்னு தெரிய வந்திருக்கு. அதுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோயிலை வந்து விலை கொடுத்து வாங்கியிருக்காங்க. இந்த கோயிலை வந்து விலை கொடுத்து வாங்கினவங்க வந்து படிக்காரியங்க செய்கிறவங்க. ஆனால் யார் பேரில் வந்து வாங்கியிருக்காங்கன்னா அது கீழே இது கொடுத்துருக்காங்க. மிதிலை குற்றத்து வடபாம்பாற்று. வடபாம்பாற்றுங்கிறது பாம்பார். பாம்பார் தெரியுங்களா உங்களுக்கு? வைகை நதியோட கிளை நதியான பாம்பார். ஸோ அந்த ஒரு எல்லையில் இருக்கிற கலியதாங்கி மங்களத்து பொன்பற்றி உடையான் செய்தைய வந்தவன் செம்பியன் பல்லவராயன் அப்படிங்கிற ஒரு பேரில் வந்து நிலம் வாங்கப்பட்டிருக்கு. இதே அந்த கல்வெட்டில் இருக்க செய்தி. இதே கல்வெட்டில் பார்த்தீங்கன்னா இன்னொரு வரி கொடுத்துருக்காங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா, நிலத்துக்கு தலையூர் நாட்டு சிற்றனூர் கடிமை எந்திராயுமம் மற்றும் எப்பேற்பட்ட விநியோகங்களும் நீக்கம் செய்து குறுவை நெல் நட்டு நிலத்துக்கு கண்ணிழைவு நீக்கி ஒன்று பாதி கடமை கொள்வதனவும் திணை நிலத்துக்கு வரகு நட்ட நிலத்துக்கு கண்ணழிவு நீக்க ஒன்றிலே கால் கடமை கொள்வது அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து அதில் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த அர்த்தம் கேட்டிங்கன்னா, இந்த தலையூர் நாடுன்னு இப்போ சொன்னல நான், அந்த ஒரு நாட்டு பகுதியில் இருக்க சிற்றூர் அந்த ஒரு ஊர் பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் சொன்ன அந்த சிவன் கோவில் உடையார் திரு நாகேஸ்வரம் உடைய நாயனார் அப்படிங்கிற சிவன் கோவிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வரி நீக்கப்பட்ட நிலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா குறுவை நெல்லுக்கு வந்து பாதி வந்து சிவன் கோவிலுக்கு கொடுக்குறதாவும், அதே நேரத்தில் வரகுக்கு வந்து கால் பகுதி, அதாவது கால் கிலோ 1 கிலோ வந்து இருந்துச்சுன்னா அது கால் கிலோ வந்து சிவன் கோவிலுக்கு கொடுக்குறதாவும் வந்து இந்த கல்வெட்டில் வந்து கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கல்வெட்டில் வந்து மொத்தமாக வந்து பத்திரப்பதிவு பண்ணியாச்சு. அந்த கோயிலுக்கு வந்து நிலத்தை கொடுத்தாச்சு, மொத்தமாக பத்திரப்பதிவு பண்ணியாச்சு. அதுக்கு வந்து கையெழுத்து போட்டவங்களோட லிஸ்ட்டும் இதில் இருக்குது. இதை பார்க்கும்போது அந்த காலத்து தமிழர்களோட பெயர்கள் வந்து தெரிய வருது. என்னென்னா கொப்பளை பாட்டன் திரு நாகேஸ்வரமுடையான், கொப்பளை பாட்டன் திரு நாகேஸ்வரமுடையான், மும்மடி சோழன் ஐயன் நம்பி, மும்மடி சோழன் ஐயன் நம்பின்னு ஒருத்தர் பேர். அடுத்து திருவேகம் பந்த் கூத்தாடி கொற்றப்பட்ட நாணன திருஞான சம்பந்தப்பட்டன் அப்படின்னு இருக்குது. அதாவது முழு பேர் ரொம்ப லீனமாக இருக்கு. என்னன்னா திருவேகம் பந்த் கூத்தாடி கொற்றப்பட்ட நாணன திருஞான சம்பந்தன், இதுங்கிறது ஒருத்தரோட பேர். அடுத்து இன்னொருத்தரோட பேருன்னு கேட்டிங்கன்னா ஆழித்தேர் வித்தகந்த். அப்புறம் இன்னொருத்தரோட பேர் வந்து பொந்துமா மளிகைய பிள்ளை, பொந்துமா மளிகைய பிள்ளை, இது இன்னொருத்தரோட பேர். அப்புறம் இன்னொருத்தரோட பேர் வந்து சீகாரியம் சுந்தர பெருமாள் அப்படின்னு ஒருத்தர் பேர் இருக்குது. அடுத்து இன்னொருத்தர் பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா கோயிற்கான நாகதேவந்த், கோயிற்கணக்க நாகதேவந்த். அப்புறம் இன்னொருத்தர் பேர் என்னன்னா ஸ்ரீ மலவச்ச சக்கரவர்த்திகள் அப்படின்னு இன்னொருத்தரோட பேர் கொடுக்கப்பட்டிருக்கு. அதுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா கோயில் தாளர், கோயில் தாளர்னு ஒருத்தர் பேர் கொடுத்துருக்காரு. இவர்னா தேவரடியார், அதாவது கோயிலுக்கு வந்து பணிகள் செய்கிறவர்னு அர்த்தம், முக்கியமானவர். ஸோ அவரோட பேர்கள் வந்து கொடுக்கப்பட்டு மொத்தமாக இவங்க எல்லாரும் கையெழுத்து போட்டாங்க கொடுத்து மொத்தமாக தமிழ், அந்த காலத்து தமிழில் வந்து எப்படி பேர் வச்சாங்க கொஞ்சம் ஒரு விஷயம் பாருங்கள், இந்த மாதிரி கொடுக்கப்பட்டிருக்கு. அதே நேரத்தில் வந்து வந்து அந்த காலத்தில் இருந்த பேர் வந்து இப்போ கொஞ்சம் மாறி தான் இந்த இப்போ வந்து இந்த ஊர்களை வந்து பார்த்தீங்கன்னா பாம்பாறு அப்படின்னு இருக்குது. இந்த பாம்பாறு அப்படின்னு கொடுக்கப்பட்ட அந்த ஊர் வந்து பார்த்தீங்கன்னா பாம்பாறு பக்கத்தில் தான் அந்த ஊர் ஃபுல்லாக இருக்குது. பாம்பாரோட எல்லையில தான் அந்த ஊர் இருக்குது. இந்த பாம்பாறு எல்லையில் இருக்கிற அந்த ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா முதல் இருந்த பேர் இப்போ வந்து கொஞ்சம் மாறி தான் இருக்குன்னு சொல்கிறாங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா பாம்பாருங்கிறது அப்போ இருந்த பாம்பார் அப்படி இருக்கும். அதுக்கீழே வந்து பார்த்தீங்கன்னா மிதிலை நாடு வந்து இப்போ வந்து மிதிலை நாட்டு பகுதி வந்து இப்போ மிதலனூர் அப்படின்னு சொல்லப்படுது. அதே நேரத்தில் சிற்றானூர் அப்படிங்கிற பேர் சிறுகனூர் அப்படின்னும், கைதங்கி அப்படின்னு கதிரரா மங்கலம் அப்படின்னும், பொன்பற்று அப்படிங்கிற பேர் வந்து பொன் பேத்தி அப்படின்னு மாறி இருக்குது. அப்புறம் செம்பொன் மாதிரி தெக்குனுங்கிற ஊரும் அதே ஊர் வந்து அழைக்கப்படுது. இதே மாதிரி பழைய காலத்து பேர் வந்து இன்னும் வந்து இப்போ கொஞ்சம் மாறாம தான் அந்த ஊர்களுக்கு வந்து இன்னும் இருக்குன்னு சொல்கிறாங்க ஆய்வாளர்கள். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா பாண்டிய மன்னனான சுந்தரபாண்டியன் வந்து பார்த்தீங்கன்னா செம்பொன் மாரி அப்படிங்கிற சோழரை வந்து தன்னோட ஆட்சி மூணாவது ஆட்சியாண்டு, அதாவது போவா 1219 அப்படிங்கிற ஆட்சியாண்டில் வந்து வென்றதை வந்து இலங்கை வரலாறு வந்து சொல்லுது. இந்த ஒரு வரலாறு வந்து இந்த கல்வெட்டு சொல்கிறது வந்து முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. அதில் அது மட்டும் இல்லாமல் வந்து இந்த கல்வெட்டில் வந்து ஒரு வரி இருக்கு. என்னன்னா பொன் பற்றி உடையான் செந்தனிய வந்தான் செம்பியன் பல்லவராயன் பொன்பற்றி காவலன் சேந்தன் வழி வந்தரன அப்படின்னு ஒரு வரி இருக்குது. இந்த வரி வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா வீரராஜேந்திர சோழர் அப்படிங்கிற மன்னரோட காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பொன்பற்றி அப்படிங்கிற ஒரு ஊரில் வந்து புத்தமித்திரன் அப்படிங்கிறவர் வந்து ஐந்தணக்கு நூல் எழுதி அந்த நூலுக்கு வந்து வீரச்சோழியம் அப்படின்னு ஒரு பேர் வந்து வச்சிருக்காரு. இந்த நூலுக்கு வந்து உரை எழுதுறவர் வந்து புத்தமித்திரன் தேவனார் புத்தமித்திரன் அப்படிங்கிறவரோட மாணவர் அப்படின்னு வந்து தெரிய வந்திருக்கு.
இவர் வந்து தன்னோட உரையில வந்து புத்தமித்திரர் முன்னோர்களோன ஒருவரான பொன்பற்றி காவலன் சேந்தன் அப்படி என்பான், அப்புறம் வந்து தொண்டைமானின் தலைவன் இடமிருந்து சிங்களத்து அரையன் வள்ளுவன் ஆகியோரை வென்ற செய்தியை வந்து குறிப்பிடுறாரு. ஸோ இப்படி வந்து இந்த ஒரு விஷயமும் வந்து இந்த கல்வெட்டில் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த பாண்டியர் மட்டும் இல்லாமல் சோழர் காலத்தில் வாழ்ந்த ஒருத்தர், அவர் வந்து ஒரு 5 லட்ச நூல் எழுதியிருக்காரு. அதுக்கு வந்து வீரச்சோழியம் பேர் வச்சிருக்காரு. அப்புறம் அவரோட அந்த எழுதினவரோட அப்பா வந்து யாருன்னு கேட்டிங்கன்னா தொண்டைமானுக்கு வந்து படைத்தலைவனாக இருந்து சிங்களத்தரையன் அப்புறம் வள்ளுவன், சிங்களத்தரையன் ஒருத்தரையும் அப்புறம் வள்ளுவன் ஒருத்தரையும் வந்து வென்றிருக்காரு. இந்த ஒரு விஷயம் வந்து இந்த கல்வெட்டில் இருக்குது. இது முக்கியமான கல்வெட்டு தான் இந்த சானவேல் அப்படிங்கிற ஊரில் வந்து கிடச்சிருக்கு. இதன் மூலமாக வந்து பாண்டிய மன்னர்கள் அவங்களோட வீரமும் வந்து சோழ மன்னர்களோட வீரமும் தெரிய வந்திருக்கு வீரச்சோழி அப்படிங்கிற புத்தக தகவல் மூலமாக. அதுக்கீழே வந்து பார்த்தீங்கன்னா கடைசியாக வந்து ஸ்ரீ மாகேஸ்வர் ரஷை அப்படிங்கிற பேரில் வந்து இந்த கல்வெட்டு வந்து முடிஞ்சிருக்கு. இதோட முக்கியமான கல்வெட்டு வந்து இந்த சானவேலுங்கிற ஊரில் கிடச்சிருக்கு. இதான் சானவேல் ஊரில் கிடைச்ச முதலாம் மாறவர்மன் சுந்தரபாண்டியன் காலத்தோட கல்வெட்டோட வரலாறு. Thank you. வேற பற்றி வீடியோ பேசினா கீழே கமெண்ட் பண்ணுங்க, இந்த பிடிச்ச லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.